இதோ பாருங்கள் மக்களே, நமது முன்னோர்கள் அவங்க இடத்துக்குள்ள நம்ம வரதுனால நம்ம தான் ஓரமாக போகணும். அவங்க ஓரமாக போகிற ஐடியாலாம் அவங்களுக்கு இல்லை. அப்பா என்ன சொல்கிறது, நந்தி ஹில்ஸ் பெங்களூர், நந்தி ஹில்ஸ் பெங்களூர் அடிக்கடியெல்லாம் வீடியோ போடுவாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து இங்கே ஒரு நந்தி சிலை வச்சு வணங்குறாங்க. அப்போது இதுதான் நந்தி ஹில்ஸ் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போக வேண்டியதுதான். இன்னும் 7 கிலோமீட்டருக்கு நான் போக வேண்டியதுக்கு ஊசிமலைக்கு. ஆனால் உண்மையாலுமே இந்த ரோடு இன்னும் 7 கிலோமீட்டர் முடிஞ்சிடும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு மேலேயும் போகலாம். ஆனால் அதுக்கு மேலே மறுபடியும் 100 கிலோமீட்டர் போகணும் நம்ம சிவனசமுத்திரா போகணுன்னா. போயிட்டு திரும்பி எப்படி வர்றது? ஒருவேளை அங்கே மழை அதிகமாக இருந்ததுன்னா, அங்கே பாருங்கள் மொத்த மழையும் மேகம் மறைச்சிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை ரொம்ப பெரிய மழையாக பெய்ய ஆரம்பிச்சிட்டா என்கிட்ட அந்தளவுக்கு ரெயின் கோட் இல்லை, சும்மா பேசிக்காக தான் வச்சுருக்கேன். எப்படி என்ன பண்ண போறேன்னு புரியலை. சரி, ஊசிமலையில் போயிட்டு அங்கே ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவை எடுப்போம். என்ன சொல்கிறது, அப்பா அம்மாவுக்கு எங்கே போனாலும் திரும்பி வந்துடணும்னு ஒரு பயம். அதை நான் எப்பயுமே அவங்களுக்கு கொடுத்ததில்ல, திரும்பி வந்துடுவேன். இந்த வாட்டி அங்கே போகணுன்னு ஒரு ஆசையாகவும் இருக்குது. இருந்தாலும் போனோம்னா என்னால் கண்டிப்பாக ஈவினிங் திரும்ப முடியாது, கண்டிப்பாக லேட் ஆகும் இந்த ரோட்டில் எனக்கு. ஏன்னா மழை பெஞ்சுன்னா இந்த ரோடு இன்னும் மோசமாக இருக்கும். அதுபோக நைட்டில் என்ன ஆபத்து இருக்குன்னு நமக்கு தெரியாது. இதோ போட்டிருக்காங்க சாம்ராஜ் நகர். அதை தாண்டி தான் நம்ம சிவனசமுத்திரா போகணும். பார்ப்போம். இதோ மக்களே, பர்கூர் வந்துட்டோம். பர்கூர்லேருந்து இன்னும் ஊசிமலைக்கு 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், 2 7 கிலோமீட்டர்னு போயிட்டே இருக்கேன். ஊசிமலை வந்த பாட்டை காணோம். ஆனாலும் இந்த ரோடு இருக்கிற அளவுக்கு இந்த ரோடு முடியக்கூடாதுன்னு ஒரு பக்கம் எண்ணமாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்மளோட டெஸ்டினேஷன் போனால் தான் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதனால அந்த ஒரு குழப்பமும் இருக்குது. பரவாயில்ல, இங்கே நிறைய கடைகள், ஒர்க் ஷாப் எல்லாமே இருக்குது. நான் கூட எங்கே ஒர்க் ஷாப்லாம் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நிறையாவே இடங்கள் இங்கே இருக்குது. வண்டி எதுவும் பார்த்துக்கலாம். இன்னும் இதெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகங்கள். ஃபஸ்ட்லாம் எங்கள் ஊரும் நான் இருந்த ஏரியா இப்படி இருந்தது தான். ஆனால் இப்போ தொழில் வளர்ச்சியால் எல்லாம் பயங்கர பில்டிங்ஸாகவும் எல்லாம் காங்கிரீட் காடாக மாறிடுச்சு. அப்பா பேசிகிட்டே வரும்போது பெரிய ஒரு லாரி கிராஸ் ஆகுது. காங்கிரீட் காடுகள் அது காலத்தின் கட்டாயம், அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. ஏதோ பாருங்க, இங்கே இன்னும் இந்த மலைகள்லாம் பாதுகாப்பாக இருக்குது. மேலே ஏதோ ரெண்டு பெரிய மரமாக இல்லை, அதெல்லாம் டவரான்னு தெரியலை. டவர் தான், மரம் இல்லை. அப்பா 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 அப்பா, இதெல்லாம் நம்ம போகிற ஊசி மலை எந்த பக்கம் வரப்போகுதுன்னு தெரியலை. இல்லை வழிகளே மாற்றி போகிறனான்னு தெரியலை. பார்ப்போம், ஆப்போசிட் யாராவது வந்தால் நிப்பாட்டி கேட்போம். கேட்டுட்டு கன்டினியூ பண்ணுற மக்களே. இதோ வந்துட்டு மக்களே, ஊசிமலை வந்துட்டோம். வா வா, காலையிலேயே இங்கெல்லாம் அவங்களே கட்டி பிடிச்சிட்டு டூருக்கு தடவிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்துட்டோம், நம்ம போய் ஓகே, கூகுள் மாதாஜி இன்னும் உயிரோட தான் இருக்குது. இன்னும் 400 மீட்டரில் நம்ம டெஸ்டினேஷன் வந்துருமாமா. பாருங்க, எதுவுமே தெரியல. அப்பா அப்பா அப்பா, என்ன அழகு அழகு கடவுளே. இன்னைக்கு எனக்கு நாள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சூஸ் பண்ண இடம் வேற ஒரு இடத்த எய்ம் பண்ணேன், அங்கே போக முடியாத வருத்தத்தில் இருந்தேன். ஆனால் இந்த இடம் அதை பூர்த்தி பண்ணிருச்சு. பா போ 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 போ, கடவுளே. இங்க பாருங்க, ஒன்றுமே தெரியல, சுற்றி மேகம் மூட்டம்தான். அப்பா ஐயோ, ஆமா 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 ஆமா. திருப்பூர் மட்டும்தான் ஆராய்ச்சி மையம். ஆனால் நம்ம போக வேண்டிய இடம் இன்னும் எங்கே இருக்குன்னே தெரியலையே. ஏதாவது தெரியுது உங்களுக்கு? எனக்கு ரோட்டில் ஒன்றுமே தெரியலை, கை தான் நடுங்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் யார்கிட்டயாவது விசாரிச்சுட்டு தான் போகணும். மேப்பில் போட்டப்போ காட்டுச்சு ட்ரக்கிங் பாயிண்ட் இருக்க மாதிரி. ஆனால் இங்கே அப்படி ஒன்றையுமே காணோம். அடுத்து மைசூர் 138 கிலோமீட்டர் போர்டே வந்துடுச்சு. இப்போ நான் எங்கேன்னு போய் தேடுவேன்னு தெரியலையே. கூகுள் மாதாஜி பழி வாங்கிட்ட மாதாஜி. அதான் என்ன அழகு. ஓ, மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிச்சிங்க. நல்லது. ஆப்போசிட்லேயே யாரையும் காணோம். என்ன பண்ணலாம்? இன்னும் போகலாமா கொஞ்சம் தூரம்? இல்லைன்னா ட்ரெக்கிங் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு யார்கிட்டயா கேட்கலாமோ? Who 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 who. ஆஹா, இது ரோடு முடிகிற மாதிரி தெரியல மக்களே. யார்கிட்டயா நிப்பாட்டி கேட்கணும். இல்லைன்னா நம்ம திரும்பி தான் போகணும்.
நான் ஒரு வாட்டி திம்பம் வழியாக கொள்ளேகால் போயிருக்கேன். அங்கே அப்போது இந்த மாதிரி இல்லை. ஆனால் இந்த மாதிரி மரத்து மேலெல்லாம் பரணி கட்டி நைட்டில் காவல் காப்பேன்னாங்க. அது மாதிரி இங்கேயும் ஒன்று ரெண்டு பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் யூஸ்டு இல்லை, இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா இங்கே அனிமல்ஸ் நிறையா வரும். இருங்க, இங்கே ஒருத்தர் கேட்டு பார்ப்போம். மறுபடியும் கூகுள் மாதாஜி சொதப்பிடுச்சு மக்களே. நம்ம வந்த வழியிலே திரும்ப போகணும். திரும்ப போய் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சுற்றியும் மிஸ்ட்டு தான். ஒரு இடத்துலையும் பெருசாக ஒன்றும் வியூஸ் இல்லை. ஃபுல் ஆஃப் மிஸ்ட்டு மிஸ்ட்டு mist தான். ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், சுற்றியும் பனிமூட்டம். ஆப்போசிட்டில் என்ன வருதுன்னு கூட தெரியல. ஆனால் நான் எதிர்பார்த்த வந்தது ஒன்று இடம். ஆனால் இங்கே யாரை கேட்டாலுமே அது தெரியலன்றாங்க. கூகுள் மாதாஜியும் your destination is அரைவ்டுன்னு சொல்லுது. அது ஒருவேளை நீலகிரி பக்கம் யூடியூப் சர்ச் பண்ணி பார்த்தப்போ நீலகிரி மாவட்டம்னு வருது. ஆனால் இது பர்கூர். ஒருவேளை நான் தான் எதுவும் தப்பாக புரிஞ்சுட்டு வந்துட்டேன் நானும், எனக்கு தெரியலை. வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு இங்கே ஒரே மிஸ்டாக இருக்குது. இங்கே ஒரு போர்டு வருது, அது என்னென்னு பார்ப்போம். பர்கூர் மாட்டின ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம், பர்கூர் சைல்டு ஹெசன்சி ஸ்டேஷன். ஏ அறிவியல் பல்கலைக்கழகம் தான் போட்டிருக்கு. நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் இதுக்குள்ளே போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். ஒரு பேக்கரி ஒன்று வரும், அது வரைக்கும் போய் தான் திரும்பி வந்து மறுபடியும் அந்த பேக்கரியிலே போயிட்டு ஒரு டீயை சூடாக குடிச்சிட்டு அடுத்து சிவனசமுத்திரம் போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஆனால் ரோடு இப்படியே இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆப்போசிட்டில் பெரியவர் வந்தாலும் நமக்கு தெரியாது, அப்புறம் போய் அவர்கிட்ட மாட்டிக்க கூடாது. அதனால் கேட்டு பார்ப்போம், பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்போம் மக்களே. அந்த கடை வரைக்கும் போயிட்டு அங்கே நம்ம கேட்டுட்டு ஒரு முடிவு எடுப்போம். இதுதான் நிறைய பேர் இங்கே இருக்க வியூ பாயிண்ட் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வெறும் மலை தான் தெரியுது, வேறு ஒன்றுமே இல்லை. அதுவும் ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆகி கிடக்கு. சரி வாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். ஏன்னா பேக்கரியில் நிறைய பேர் நம்ம மாதிரி வந்தவங்க டீ குடிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கேட்டு பார்ப்போம். ஏன்னா இங்கே நிறையா ரோடு பிரியுது, எல்லா ரோட்லேயும் நம்ம போக முடியாது. அதனால் கேட்டு பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துக்கலாம்.
மண்ணுலலாம் இங்கே வீடு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப காலம் ஆச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனால் உள்ளால இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியுது. சில பேர் மூணாறுலாம் போனால் இந்த மாதிரி மண் வீட்டில் தங்குறதுக்கு 6000 வாடகை கொடுத்துலாம் தங்கியிருக்காங்க. அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸே போய் 2 நாளாக இருந்திருக்காங்க. ஆனால் இங்கே இந்த மக்களுக்கு இதுதான் வாழ்வாதாரமே. இந்த பேக்கில் நிப்பாட்டி கேட்டு பார்ப்போம். ஒரு மாதிரி பார்க்க பயங்கரமாக இருக்கு.